பத்து நிமிஷத்தில் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். இப்போ இந்த ஃபேஸ் பேக்குக்கு என்னென்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால மஞ்சள் தூள் நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து ஆரஞ்சு பீல் பவுடர் தான். இது வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணது. அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா பார்க்குறதுக்கு ஒரு எல்லோ கலரில் இருக்குது. கடையில் வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது. இந்த ஆரஞ்சு பழத்தோட தோல்களை வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுறத வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சிடணும். நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் காய வச்சிங்கன்னா போதும், மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு பீல் பவுடர் நமக்கு கிடச்சிரும். அந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது கூட வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க கண்டிப்பாக கடலை மாவு இது கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் ஆயிலெலாம் ஃபேஸ்லேருந்து நல்லாவே எடுத்துரும். அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தயிர் தாங்க. நல்லா கெட்டியான தயிராக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தயிரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு க்ரீம் மாதிரி இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். இந்த பேக்கை வந்து இப்போ என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப டல்லாக டேனாக இருக்குது. இப்போ இந்த பேக்கை நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுது அப்படின்னு லைவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப ஆயில் ஸ்கின் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆரஞ்சு பீல் பவுடரோட என்ன சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி என்னுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின் அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இன்னும் உங்கள் ஃபேஸை வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிரும். உங்களுக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது ஃபேஸில் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா அந்த பிம்பிள்ஸ்லாம் நல்லா வந்து குறைஞ்சிரும். அதேமாரி இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. டெய்லியும் நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வந்து பிரைட்டாக மாறிடும். பார்க்குறதுக்கு ஒரு க்ளோ கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸு. இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக நெக்குக்கும் சேர்த்து கூட அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேங்க.
சரி சரி.
நீங்கள் குளிக்க போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி கழுத்து, காது எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு அப்படியே போய் குளிச்சுட்டு வந்துடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறது.
நாளைக்கு திருச்சி போலான்னு நம்ம போகல, இங்கே தான் லோக்கல் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
எப்போ அப்ளை பண்ணாலும் இந்த மாதிரி நெக்கு பகுதிக்கும் நீங்கள் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம அந்த செயின்லாம் போடுறதுனால அந்த இடம்லாம் ரொம்ப பிளாக்காக அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ் இருக்கிற கலருக்கே நம்ம கழுத்தும் ஈக்குவலாக தெரியும், ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும்.
சரிங்க. சரி, வேற ஒன்றும் மேட்டர் இல்லை, சும்மா தான் பேசிட்டு
இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதுங்க.
இப்போ வந்துட்டாருங்களா? ஓகே.
நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு பார்க்க போகிறோம்.
லேடிஸ் ஆ.
கொஞ்சம் ஆரஞ்சு பீல் பவுடர் நம்ம சேர்த்துக்கிறதுனால லைட்டாக சுறுசுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமே ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம விட்டோம், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் இப்போ நான் அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டு என் ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து வீடியோவில் ஸ்டார்டிங்கில் என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு டல்லாக ஒரு மாதிரி டேனாக இருந்துச்சு பாருங்கள். ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. போட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபேஸ் இந்த அளவுக்கு பிரைட் ஆகிடுச்சு பாருங்கள். நெக்குக்கும் சேர்த்து தான் நான் போட்டிருந்தேன். நெக்கும் நல்லா வந்து பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஈவன் டோனில் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக் தான். இதை வந்து ரெகுலராக நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு வரலாம். வேறு எந்த க்ரீமோ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். இது ஒன்று மட்டும் உங்களுக்கு போதுங்க, செம்ம ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து கடையில் வாங்குறத விட நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.